வீட்டிற்குள் இவைகளெல்லாம் வந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். சிட்டுக்குருவி வீட்டிற்குள் வந்தால் சுபகாரியம் நடக்கும். வெட்டுக்கிளி வீட்டில் வந்தால் பணம் சேரும். நாய் வீட்டுக்குள் வந்தால் கண் திருஷ்டி விலகும். அரணை வீட்டுக்குள் வந்தால் வாராத கடன் வசூலாகும். பல்லி வீட்டுக்குள் வந்தால் குலதெய்வ அருள் உண்டு உங்களுக்கு. செங்குளவி வீட்டிற்குள் வந்தால் மகிழ்ச்சி உண்டாகும். அணில் வந்தால் சிக்கல்கள் தீரும். புறா வந்தால் பணத்திற்கு பஞ்சம் இல்லை. தட்டான் வந்தால் நல்ல சக்திகள் உள்ளன வீட்டில். கிளி வந்தால் எதிர்பாராத நல்லது நடக்கும். பொன்வண்டு வந்தால் காரியம் வெற்றி அடையும். சேவல் வந்தால் வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். பட்டாம்பூச்சி வந்தால் முன்னோர்கள் வருகிறார்கள். ஆந்தை வந்தால் லட்சுமி தேவியின் அருள் உண்டு. செங்குலவி வீடு கட்டினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பசுமாடு வீட்டிற்குள் வந்தால் தெய்வீக அருள் உள்ளது. காகம் வீட்டிற்குள் வந்தால் முன்னோர்களின் ஆசி உண்டு. பறவை இனம் கூடு கட்டினால் மன அமைதி நிலவும். மயில் கழுகு வீட்டிற்கு வருவது மிக மிக அரிது. வந்தால் மிகவும் அதிர்ஷ்டத்தை தரும். ஆனால் வளர்ப்பு பிராணிகளுக்கு இவை பொருந்தாது.